ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பிரகாஷ். உற்சாகமான காலை வணக்கம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அருகில் இருக்கிறோம். செவ்வாழை தோட்டங்க. இந்த ஃபீல்டு பார்த்திங்கன்னா 5 மாதம் முடிஞ்சது. நம்ம ப்ராடக்ட்டு பயோஃபிட்டி இயற்கை இடுபொருளை தான் பயன்படுத்திக்கிறாங்க. செட்டு, என்பிகே, ஸ்டிம்ரிச், பயோ 99, ரேப்பப்பு இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கிராப் கொடுத்துருக்குறோம். இப்போது மழையின் காரணத்தினால சருவு நோயோட தாக்கம் இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா இந்த ஃபீல்டுக்கு ரேப்பப் பயோ 99 ரெக்கமெண்டேஷன் பண்ணுறதுக்காக இப்போ இந்த ஃபீல்டுக்கு வந்திருக்கிறோம். அப்படியே நம்ம கிராப் பார்க்கலாங்க. பார்த்திங்கன்னா இலையோட நீளமெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப லென்த்தாக இருக்குது. நம்ம ஸ்டிம்ரிச்சு ஸ்ப்ரே கொடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இலையோட நீளம், அகலம் ரொம்ப விரிவாக, குருத்தோட லென்த்து எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அந்தளவுக்கு எனக்கு இந்த கிராப் பார்த்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. தொடர்ந்து இந்த பயன்படுத்திய விவசாயிக்கு நன்றி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பயோஃபிட்டில் ரேப்பப்பு தான் நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறதுக்கு வந்திருக்கிறோம். ரேப்பப்பு பயோ 99 ஸ்ப்ரே கொடுத்துருவோம். Thank you net sir, நன்றி.